நினைக்கிறோம்ல. சிந்து பைரவின்ற படம் பார்த்திருக்கீங்களா? சிந்து பைரவி படம் எனக்கு ரொம்ப பிடித்த படங்க. அந்த சிந்து பைரவி படத்துல சுலோச்சனா மேடம் ஒரு கேரக்டர்ல வருவாங்க. பாத்தீங்களா அந்த படம்? இவர் லதா மங்கேஷ்கர் பாட்டு கேட்டுக்கிட்டு இருப்பார். அவங்க தேங்காய் சட்னி அரைச்சிக்கிட்டு இருப்பாங்க. குர்ன்னு அந்த மிக்சி ஓடும், குர்ன்னு மிக்சி ஓடும். இவர் சொல்லுவாரு, சிவகுமார் சார் சொல்லுவாரு, லதா மங்கேஷ்கரினுடைய இசை உனக்கு புரியாம இருக்கலாம், இந்த கர்நாடக சங்கீதத்தினுடைய மேன்மை உனக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா அந்த பாட்டு வந்து உன் காதுல விழுகுது, அதை தொந்தரவு செய்யக்கூடாதுன்ற ஒரு அறிவு கூட உனக்கு கிடையாதா? இந்த பாட்டை ரசிக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம் கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு அவர் இவருடைய அறிவு ஜீவித்தனத்தை காட்டுவார். அந்த அம்மா வந்து சிம்பிளா கேட்பாங்க, லதா மங்கேஷ்கரா உங்களுக்கு தேங்காய் சட்னி அரைச்சு தருவாங்க, நான் தானே அரைச்சு தரணும் சார். இவருக்கு எப்படி லதா மங்கேஷ்கரினுடைய குரல் இனிமையோ அப்படி அந்த சமையலை ரசிக்கக்கூடிய ஒரு பெண்மணிக்கு அந்த மிக்சியினுடைய சவுண்டு கர்நாடக சங்கீதத்தை விட 1000 மடங்கு இனியது என்று புரிந்து கொள்வதுதான் குடும்பத்தினுடைய மெய்ப்பொருள். நம்ம அறிவு ஜீவித்தனத்தெல்லாம் வீட்டுல காட்டக்கூடாது சார், கரெக்டா? இப்ப நாங்க வந்து மேடையில பேசுறோம், ஐயா பார்த்தலாம் நாங்க நிறைய மேடைகள்ல பேசுறோம், திருக்குறள்ல இருந்து எல்லாம் பேசுறோம். இந்த திருக்குறள்லாம் பேசினா என்னம்மா பண்ணணும்? மேடையோட புத்தகத்தை மூடிட்டு போயிடணும். இந்த திருக்குறள்ல இப்ப படிக்கும் போதெல்லாம் ஒரு சின்னதை வள்ளுவரை பத்தி ஒரு கதை சொல்லுவாங்க. வாசுகி அம்மா கிணத்துல நீர் இறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. வள்ளுவர் வந்து வாசுகி அப்படின்னு கூப்பிட்டார். வாசுகி அம்மா பறந்து வந்தாங்க. வாலி அப்படியே நின்னுச்சு. இந்த கதையை நம்ம கேட்டிருக்கோம்ல, இதை நான் படிச்சுட்டு என்ன பண்ணிருக்கணும்? பேசாம இருந்திருக்கணும், கரெக்டா? எங்க வீட்டுல என் வீட்டுக்காரி வாசல் தெளிச்சுக்கிட்டு இருந்தா. நான் சும்மா இல்லாம இதை டெஸ்ட் பண்ணி பார்ப்போமே, ஜானகி அப்படின்னு என் வீட்டுக்காரி அங்கேயே நின்னா வாலி பறந்து வந்துச்சு. இனிமே கூப்பிட. அதனாலதான் ஒரு புதுக்கவிஞர் ரொம்ப அழகா எழுதினாரு, நீ உன் நண்பனுக்கு நண்பனாய் இருக்கிறாய், அலுவலகத்தில் அதிகாரியாய் இருக்கிறாய், அம்மாவிற்கு அடக்கமான பிள்ளையாக இருக்கிறாய், எப்பொழுது எனக்கு கணவனாக இருக்க போகிறாய்ன்னு கேட்டிருந்தாங்க. எப்பொழுது எனக்கு கணவனாக இருக்க போகிறாய்? வீட்டுல தேவை பெரிய அதிகாரி கிடையாது சார், அறிவாளி கிடையாது சார், ஒரு அப்பா தான் தேவை, ஒரு வாழ்க்கை துணை தானே தேவை. இந்த நிகழ்ச்சி இல்லாதப்ப என் பையன்கிட்ட சொல்றேன், டே படிச்சாதான்டா நல்லது வாழ்க்கையில, படிடா. கண்ணதாசன் ஐயா என்ன தெரியுமாடா சொன்னாரு, படிச்சா நல்லதுன்றது கண்ணதாசன் ஐயா சொன்னாரா, இசை அறிந்தோன் குழல் எடுத்தால் இசை பிறக்கும், திசை அறிந்தோன் படகெடுத்தால் தேசம் தோன்றும், திடமுடையோன் படையெடுத்தால் பகைமை வீழும், அறிவுடையோன் ஏடொன்றை அறிவின் கன்று அவ்வழியே தமிழ் செய்தி வந்ததென்று திடமுடையோன் கைகளிலே திகழ்ந்து நின்று தேன் அமுற தமிழோசை வாழ்க நன்றுன்னு கண்ணதாசன் ஐயா சொன்னாரான்னு. அவனு இப்படியே தான் முறைச்சு பார்த்தான். படிச்சா நல்லது அவ்வளவுதானே, ஏன் இழுக்கிற, சாட்டா முடிப்பா, ஏன்பா இன்னைக்கு உனக்கு நிகழ்ச்சி இல்லையா கேக்குறாங்க, இன்னைக்கு உங்களுக்கு நிகழ்ச்சி இல்லையா? என் ஒய்ஃபை கூப்பிட்டு சொல்றேன், are you going to waste your life with is Kannadasan guy? என்ன காமிச்சு இந்த சாட் ஜிபிடின்னு ஒன்று வந்திருக்குங்க இதுல போன்ல. ஐயா இந்த சாட் ஜிபிடி எடுத்து கேட்கறாங்க, Google how to put my father in mute அப்படின்றான். இதுக்கு கூகுள் 3 ஆப்ஷன் சொல்லுது. Stitch your father mouth, Paste your father mouth, bring your mother in front of him. அவன் மூணாவது ஆப்ஷன் எடுத்துட்டான். இனி நமக்கு கண்ணதாசன் ஞாபகத்துக்கு வரமாட்டாரு, நீ சமமா நான் போறேன். இப்ப வீட்டுக்கு தேவை அதிகாரிகள் அல்ல, அறிவாளிகள் அல்ல, அப்பாக்கள் தான் தேவை என்று உணர்ந்து கொள்வது ஒவ்வொரு ஆணினுடைய மெய்யறிவு, மெய்ப்பொருள். நீயா ரெண்டு குழந்தைங்க பேசிட்டு நம்ம என்ன தெரியுமா நினைச்சிடறோம், நிறைய சம்பாதிச்சிட்டோம், நிறைய சம்பாதிச்சு காஸ்ட்லி பொம்மையெல்லாம் வாங்கி கொடுத்தா குழந்தை சந்தோஷப்படும் நினைச்சிடறோம்ல. காஸ்ட்லியா ஒரு இது வாங்கி கொடுத்துட்டோம்னா சந்தோஷப்படுவாங்க, அவன் கேட்டது தானே இப்படிலாம் நம்ம நினைக்கிறோம்ல. ரெண்டு குழந்தைங்க பேசிட்டு இருக்காங்க. ஒரு குழந்தை சொன்னா, எங்க அப்பா சிங்கப்பூருக்கு ஆன்சைட் போனாரே, வரும்போது எங்க அப்பா சிங்கப்பூர்ல தான் இப்ப இருக்காங்க, சிங்கப்பூர்ல இருந்து வரும்போது எங்க அப்பா எனக்கு ஹெலிகாப்டர் வாங்கிட்டு வந்தாரு, எனக்கு சைக்கிள் வாங்கிட்டு வந்தாரு, விளையாடுறதுக்கு ரிமோட் கார் வாங்கிட்டு வந்தாரு, உங்க அப்பா உனக்கு என்ன வாங்கிட்டு வந்தாருன்னா? இந்த பொண்ணு சொன்னா, உனக்கு விளையாடுறதுக்கு உங்க அப்பா வாங்கிட்டு வந்த பொம்மை தான் இருக்கு, எனக்கு விளையாடுறதுக்கு எங்க அப்பாவே இருக்காரு. சாயந்தரம் வீட்டுல இருந்து வந்தா, ஆபீஸ்ல இருந்து வந்தா எங்க அப்பா தோலை பிடிச்சு தொங்குவேனே, எங்க அப்பா கழுத்தை பிடிச்சு தொங்குவேனே, எங்க அப்பாவோட விளையாடுவேனே. பொம்மைகள் வாங்கி தரக்கூடிய பெற்றோர்களை விட வீட்டில் பொம்மையாக மாறக்கூடிய பெற்றோர்களைத்தான் குழந்தைகளுக்கு பிடித்திருக்கிறது என்று தெரிந்து கொள்வது ஒரு அப்பாவினுடைய மெய்ப்பொருள். நமக்குள் இருக்கக்கூடிய என்ன பண்ணிடுறோம்னா, நம்ம ஒரு விஷயம் பார்க்கிறோம்ல சார், பார்த்தோன்னே அதை உண்மைன்னு நம்பிடுறோம்ல. வி.கே. ராமசாமின்னு ஒரு நடிகர் இருந்தார், ஞாபகம் இருக்குங்களா? ரொம்ப அற்புதமான நடிகர் வி.கே. ராமசாமின்னு. அவர் ஒரு சம்பவம் சொல்றாரு. ட்ரெயின்ல போயிட்டு இருந்திருக்காரு. இவர் லோயர் பெர்த் கீழே படுத்திருந்திருக்காரு. லோயர் பெர்த்ல ஒரு 12 மணி, இவருக்கு இயற்கை உபாதை, பாத்ரூம் வந்திருக்கு. எந்திரிச்சு பாத்ரூம் போலான்னு எந்திரிக்கிறாரு. கரெக்டா அந்த அப்பர் பர்த்ல இருந்து ஒருத்தர் இறங்குறான். கரெக்டா இவர் எந்திரிக்கும் போதே அவரு அப்பர் பர்த்ல இருந்து ஒருத்தர் இறங்குறாரு. இவர் பார்த்திருக்காரு, அவன் போறப்ப ஏன் நம்ம போயிட்டு ரெண்டு பேரும் நம்ம தூங்குவோம் கொஞ்ச நேரம், அவன் போனதுக்கு அப்புறம் நம்ம போய்க்கலாம்னு திரும்ப படுத்துட்டாரு. 12 மணி 3 மணிக்கு எந்திரிக்கிறார். கரெக்டா இவர் எந்திரிக்கிறப்ப பார்த்தா அவனும் எந்திரிக்கிறான், அவனும் கீழே இறங்குறான். இவர் பார்த்தாரு, என்னடா எனக்கு வர்றப்பதான் உனக்கும் வருமாடா, எனக்கு வர்ற எனக்குன்னே வருவீங்களாடான்ற மாதிரி திரும்ப படுத்துட்டாரு. 5 மணிக்கு எந்திரிக்கிறார் சார் காலையில. 5 மணிக்கு எந்திரிச்சு பார்த்தா அப்பர் பர்த்ல இருந்து அவன் இறங்குறான். இவருக்கு பயங்கர கோவம் வந்துருச்சுடா, எனக்கு வர்றது எப்பறம் உனக்கு தெரியும் மாதிரி எந்திரிச்சு சண்டை போடலான்னு இவர் மேல போய் பார்க்க போறாரு. பார்த்தா இந்த அப்பர் பர்த்து கீழே பேண்ட்டை காய போட்டிருக்கான் சார், பேண்ட்டை காய போட்டிருக்கான். இவர் தூக்க கலக்கத்துல அந்த பேண்ட்டை பார்த்துட்டு மேல் பர்த்ல இருந்து இருக்கிறவன் இறங்குறான் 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 இறங்குறான்ட்டு அவர் வி.கே. ராமசாமி சொல்றாரு, நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பார்வை இருக்குல்ல, இதுதான் உண்மைன்னு நம்ம நம்பிடுறோம் பண்றாரு. வாழ்வியலை கற்றுக்கொள்வதுதான் நமக்கான உண்மையான அறிவு கண்களை திறக்க முடியும். இப்ப மகாபாரதத்துல அர்ஜுனனுடைய குரு யாரு? நான் அந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்பேன், அப்பதான் நீங்க என்னை கவனிக்கிறீங்கன்னு அர்த்தம். கரெக்டா? கேட்கக்கூடாதா? மகாபாரதத்துல அர்ஜுனனுடைய குரு யாரு? துரோணாச்சாரியார். அவங்களுக்கு மட்டும் கைதட்டுங்க. சூப்பர். ஏன்னா நம்ம கேட்டப்ப நீங்க பதில் சொல்லுங்க, அப்பதான் நம்ம பேசுறதா அர்த்தம். கரெக்டா? இல்லாட்டி நான் மட்டும் பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். துரோணாச்சாரியார். அர்ஜுனனுக்கு தான் ஏற்கனவே துரோணாச்சாரியார்னு ஒரு குரு இருந்தார்ல, அப்புறம் எதுக்கு கிருஷ்ணர்? அப்புறம் எதுக்கு இங்க கிருஷ்ணர் எந்திரிச்சு பகவத்கீதையை சொன்னாரு? கரெக்டா? கிருஷ்ணர் ஏன் குரு பொசிஷன் எடுத்துக்கிறாரு? துரோணாச்சாரியார் தான் ஏற்கனவே ஒரு குருவாக இருந்திருக்கார்ல, பின்பு ஏன் கிருஷ்ணர் இன்னொரு குருவாக மாறுறார்? ஏன் தெரியுமா? துரோணாச்சாரியார் கற்றுக் கொடுத்தது வித்தை, கிருஷ்ணர் கற்றுக் கொடுத்தது வாழ்க்கை. வித்தை அறிவு சார்ந்தது, வாழ்க்கை மெய்ப்பொருள் சார்ந்தது. வாழ்க்கை மெய்யறிவு சார்ந்தது. இந்த மெய்யறிவை புத்தகங்கள் தான் நமக்கு கடத்த முடியும். இந்த பகவத்கீதைய ரெண்டு பேர் கேட்டாங்க. கீதையில ரெண்டு பேர் கேட்டாங்க பகவத்கீதையை. ஒன்னு அர்ஜுனன், இன்னொன்னு திருதராஷ்டிரர். சஞ்சயன் சொல்லி திருதராஷ்டிரர் கேட்டார். அர்ஜுனனுக்கு ஞானம் பிறந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த திருதராஷ்டிரர் என்ன தெரியுமா சொன்னாரு? கிருஷ்ணா is a Canning ஃபெலோனார். ஏதோ ஏதோ வார்த்தையை சொல்லி இந்த அர்ஜுனனை மயக்கிட்டான்பா, ஏதோ ஏதோ சொல்லி மயக்கிட்டான்பா. என்ன? அப்ப இந்த மெய்ப்பொருள் என்பது சொல்வது அல்ல, மெய்ப்பொருள் என்பது பேசுவதல்ல, மெய்ப்பொருள் என்பது கேட்பது, மெய்ப்பொருள் என்பது காண்பது, மெய்ப்பொருள் என்பது தெளிவது, மெய்ப்பொருள் என்பது அறிவது. நம்ம விதைகளை தூவிட்டு போறோம். சில விதைகள் பாறைகளில் விழும், அவைகள் பறவைகள் புசித்து செல்லும். சில விதைகள் தண்ணீரில் விழும், அது நீர்த்து போகும். சில விதைகள் மட்டும்தான் செம்மண்ணில் விழுகின்றன. இப்படியான செம்மண்ணில் விழக்கூடிய விதைகள் எல்லாம் விருட்சமாகின்றன. இந்த மெய்ப்பொருள் என்பது தெளிவது, விருட்சமாவது. இப்ப சாதாரண நம்ம வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இந்த தலைப்பை நான் எடுத்ததுக்கு பெரிய காரணமே இதுதான். மனிதர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். வேலை பார்க்குற இடமா இருக்கலாம், குடும்பமாக இருக்கட்டும், நம்ம இருக்கக்கூடிய இடமா இருக்கட்டும், நாம தான் சரின்னு நினைக்கிறோம்ல. ஏதாவது ஒரு தர்க்கம் வந்தா நாம தான் சரின்னு நினைக்கிறோம். எதிர்த்தரப்பில் ஒரு நியாயம் இருக்கத்தானே செய்யுது. அதை என்னைக்காவது நம்ம உணர்ந்திருக்கோமா? எதிர்த்தரப்புல ஒரு நியாயம் இருந்துகிட்டே தானே இருக்கு. ஒரு ஆபீஸ்க்கு ஒரு கிளர்க்கு எப்பயுமே லேட்டா போவார் ஆபீஸ்க்கு. இப்ப மேனேஜர் கேட்கிறாரு, ஏன் தான்ப்பா நீ லேட்டா வர்ற? தினம் அவர் என்ன பண்ணுவார், சமூக சேவை நிறைய செய்வார். யாராவது ஒரு பையனுக்கு ஸ்கூலுக்கு போக முடியலன்னா அவர் போய் ஸ்கூல்ல விட்டு வருவார். ஏதாவது ஒரு பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னா கொண்டு போய் ஆஸ்பத்திரி விட்டுட்டு வருவார். ஏதாவது ஒரு அம்மா பிரசவ ஏதாவது ஒரு உதவி, தினம் அவருக்கு வந்து ஒரு சமூக சேவை செய்யணும். இது அவருடைய வாழ்க்கையினுடைய கொள்கையாவே வச்சிருக்காரு. வாழ்க்கையினுடைய கொள்கையே தினம் யாருக்காவது உதவியாக இருக்கணும். இப்ப இந்த ஆபீஸ்ல மேனேஜர் கேட்கிறாரு, உனக்கு அதுக்காக சம்பளம் கொடுக்குறேன். கேட்பாங்களா மாட்டாங்களா? தினம் ஆபீஸ்க்கு 11 மணிக்கு தான் போவார். இதுக்கா உனக்கு சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தினம் அவருக்கும் மேனேஜருக்கும். ஒரு நாள் அவர் ஆபீஸ்க்கு எப்படியாவது சீக்கிரம் வந்துடணும்னு கிளம்பி வர்றாரு. அன்னைக்குன்னு பார்த்து ஒரு சின்ன பையனை ஒரு ஆட்டோ அடிச்சுட்டு போயிடுது.
ரத்த வெள்ளத்துல கிடக்கான் அந்த பையன். இவரால் முடியாதுல்ல, வேகமா கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்க்கிறாரு. ரத்தம் கேட்கிறாங்க. இவருடைய குரூப்பும் அதுவும் கரெக்டா இருக்கு. ரத்தம் கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட 11:30 மணி ஆயிடுது. ஆபீஸ்க்கு போறதுக்கே 12 மணி ஆயிடுது. ஆபீஸ் போக 12 மணி. இப்ப மேனேஜர், இன்னைக்கு என்னப்பா சேவைன்னாரு, இன்னைக்கு என்னப்பா சமூக சேவை அப்படின்னு. இவர் உடனே சொன்னார், சார் இந்த மாதிரி ஒரு பையன் அடிபட்டான் சார், நான் தான் சார் போய் ஆஸ்பத்திரியில சேர்த்தேன், நான் தான் சார் ரத்தம் கொடுத்தேன். இப்ப அந்த மேனேஜர் கேட்கிறாரு, இவ்வளவு சேவை செய்யறிய, யாராவது உன்னால தான் உயிரோட இருக்கேன்னு வந்து உன்னை வாழ்த்த போறாங்களா? உன்னால தான் இந்த சமூகம் வாழுதுன்னு யாராவது வாழ்த்த போறாங்களா? இனிமே இந்த மாதிரி வந்தேன்னா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன். சிட்ட சொல்றாரு, வேலையை விட்டு தூக்கிடுவேன். இன்னைக்கு நீங்க ஆபீஸ்க்கே வர வேணாம், லீவுன்னு எழுதி கொடுத்துட்டு போங்க. 3 லெட்டர் இப்படி லீவ் லெட்டர் வந்துருச்சுன்னா உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவேன்ட்டார். இவருக்கு வேற வழியே தெரியல. ரொம்ப திட்டாருன்னு அந்த லீவ் லெட்டர்லாம் எழுதி கொடுத்துட்டு போறாரு. இப்ப நான் வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறேன், அந்த பையனையாவது போய் பார்ப்போம்னு ஆஸ்பத்திரிக்கு போறாரு. அவங்க அம்மா அழுதுகிட்டு இருக்காங்க. இவர் வந்த உடனே ஓடி போய் அவர் கையை பிடிச்சு சொல்றாங்க, ஐயா நீங்க மட்டும் சரியான நேரத்துல சேர்க்கலைன்னா என் பையனை காப்பாத்திருக்கவே முடியாதுங்க ஐயா. கையை பிடிச்சு சொல்றாங்க. இவர் சொல்றாரு, உங்களுக்காகவும் உங்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான் நான் பிறந்திருக்கிறேன்றார். அந்த பையனை பாக்குறாங்க. கொஞ்ச நேரம் அங்க பேசிட்டு இருக்கும்போது அந்த அம்மா சொல்றாங்க, அவங்க அப்பா வந்துட்டாருங்க, அவங்க அப்பாவுக்கு இப்பதான் செய்தி சொல்லியிருக்கோம், அவங்க அப்பா வந்துட்டாருங்க. அவங்க அப்பா பதபதச்சு அந்த ஐசியூக்குள்ள ஓடி வராரு. கதவை திறந்து வேர்த்து விறுவிறுத்து உள்ள வந்து பாக்குறாரு. அந்த அப்பா வேற யாரும் இல்ல, லீவ் எழுதி கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னாரு அந்த மேனேஜர். அந்த மேனேஜர் தாங்க அந்த பையனுடைய அப்பா. அவரு கண்ணுல கண்ணீர் மல்க இவரை பாக்குறாரு. காலையில நீ சொன்னியப்பா, ஒரு பையன் உளுந்துட்டான், நான் காப்பாத்துனேன்னு நீ சொன்னியப்பா, அது ஏன் பையன் பான்றாரு. ஏன் பையன்பா, உன்னாலதான் யாராவது உயிரோட இருப்பாங்களான்னு நான் கேட்டேன்லப்பா, உன்னாலதான் இப்ப நான் உயிரோட இருக்கேன், என் மனைவி உயிரோட இருக்காங்க, என் பையன் உயிரோட இருக்கான், என் குடும்பம் உயிரோட இருக்குன்னு அதுக்கு நீதாயா காரணம்னு அவருடைய கையை பிடிச்சிட்டு மேனேஜர் அழுகிறாரு. இப்ப அவர் சொன்ன வார்த்தை, உங்களுக்கும் உதவி செய்வதற்காகத்தான் நான் பிறந்திருக்கிறேன்னு அவர் சொல்லிட்டு போறாரு. இந்த தவறுன்னு ஒரு விஷயத்த சொல், வீட்லயும் அப்படிதான் சார். வீட்டுல இன்னைக்கு சொல்லிட்டு பாருனே, நீ சரியா நான் தவறான்னு ஒரு ஆர்குமெண்ட் வீட்டுல வந்துகிட்டே இருக்குல்ல, நான் தான் சரி நீ தான் தவறு, யார் சரி யார் தவறு என்று சொல்வது அறிவு, யார் சரி யார் தவறு என்று சொல்வது அறிவு. நானும் சரி நீயும் சரி, நானும் தவறு நீயும் தவறு என்று உணர்ந்து கொள்வதுதான் மெய்ப்பொருள். அதுதான் மெய்ப்பொருள். என்னை விட இவள் வித்தியாசமாக இருக்கிறாளே என்று சிந்திப்பது அறிவு. என்னை விட வித்தியாசமாக இருக்கிறாளே என்று சிந்திப்பது அறிவு. என்னை போலவே இவளும் வித்தியாசமாக இருக்கிறாள் என்று உணர்ந்து கொள்வது மெய்ப்பொருள். என்னை போலவே அவங்களும் வித்தியாசம் சார்.
சண்டை தப்பு யாருடையது, இந்த தவறு யாருடையது என்று சிந்திப்பது அறிவு. உறவு யாருக்கு தேவை என்று சிந்திப்பது தான் மெய்ப்பொருள். இந்த உறவு நமக்கு தேவையா, இந்த உறவு யாருக்கு? இந்த கல்யாண வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா வாழ்த்த வருவாங்க. பொதுவா கல்யாண வீடுகள்ல வாழ்த்துவாங்கல்ல, வாழ்த்த வர்ற பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க. எப்படி வாழ்த்துவாங்க புதுமண தம்பதியரை? ராமனும் சீதையும் போல் வாழ்க, இப்படி வாழ்த்துவாங்கல்ல சார். கோவலனும் கண்ணையும் போல் வாழ்க, ராமனும் சீதையும் போல், இவர்களையும் அவர்கள். நானும் பார்த்திருக்கேங்க, இவ்வளவு கல்யாண மேடைக்கு போறேன் ஐயா, ஒரு மேடையிலாவது யாராவது ஒருத்தர் என்னையும் என் மனைவியும் போல் வாழ்கன்னு யாராவது ஒருத்தர் வாழ்த்திடுவாருன்னு பாக்குறேன். சத்தியமா அது நடக்க. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழுங்கள். நடக்கவே நடக்காது, நடக்கவே நடக்காது. இது விட மேடைக்கு சொல்றப்ப கைதட்டுறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா இன்னைக்கு சொல்லிட்டு போறேன், ஒரு ஆணை ஒரு பெண்ணால் புரிந்து கொள்ளவே முடியாது, ஒரு பெண்ணை ஒரு ஆணால் புரிந்து கொள்ளவே முடியாது. புரிந்து கொள்ளவே முடியாது என்பதை புரிந்து கொள்வதுதான் மெய்யறிவு. இதை புரிஞ்சுக்கவே முடியாதுப்பா, புரிஞ்சுக்கிறோம்ல, இதுதான் மெய்யறிவு. உறவுகளில் நீதான் தவறு, நான் தான் தவறு என்பதை விட நாம் இருவருமே சேர்ந்து வளர்கிறோம். We are evolving, we are evolving. திருமண வாழ்க்கைன்றது முரண்பாடுகளின் உடன்பாடுன்னு. We are evolving. எப்பயுமே சார் 100% பெர்ஃபெக்ட்னு ஒருத்தர் இருக்க முடியுமா? சில வீடுகள்லாம் அப்படியே அப்பா வந்து பார்த்தாலே ஸ்ட்ரிக்டா இருப்பார். ஒருத்தர் மரண படுக்கையில படுத்திருக்காரு, மரண படுக்கையில வீட்டுக்காரம்மா நிக்கிறாங்க காலடியில. இவர் கேட்டிருக்காரு, மரதா மூத்தவன் எங்க? இந்த உங்க தலைக்கு மேல இருக்காங்க. சின்னவன் உங்க காலுக்கிட்ட இருக்காங்க. பெரிய பொண்ணு இந்த உங்க வலதுகை பக்கம் இருக்காங்க. நீ இந்த பக்கம் இருக்க. எல்லாரும் இந்த ரூம்ல இருக்கிறப்ப ஹால்ல ஏன் ஃபேன் ஓடுது அப்படின்னாரு. யோ நீ சாக போற, ஃபேன் ஓடுனா என்ன ஓடாட்டி 100% பெர்ஃபெக்டா ஒரு மனிதர் இருந்துடவே முடியாதுங்க. We are evolving. இந்த எவால்விங், இந்த விஷயங்களை நமக்கு என்ன நினைச்சிடுறோம், நமக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கை துணை அங்கீகரிக்கணும்னு நினைக்கிறோம்ல. சிந்து பைரவின்ற படம் பார்த்திருக்கீங்களா? சிந்து பைரவி படம் எனக்கு ரொம்ப பிடித்த படங்க. அந்த சிந்து பைரவி படத்துல சுலோச்சனா மேடம் ஒரு கேரக்டர்ல வருவாங்க, பாத்தீங்களா அந்த படம்? இவர் லதா மங்கேஷ்கர் பாட்டு கேட்டுக்கிட்டு இருப்பார், அவங்க தேங்காய் சட்னி அரைச்சிக்கிட்டு இருப்பாங்க. குர்ன்னு அந்த மிக்சி ஓடும், குர்ன்னு மிக்சி ஓடும். இவர் சொல்லுவாரு, சிவகுமார் சார் சொல்லுவாரு, லதா மங்கேஷ்கரினுடைய இசை உனக்கு புரியாம இருக்கலாம், இந்த கர்நாடக சங்கீதத்தினுடைய மேன்மை உனக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா அந்த பாட்டு வந்து உன் காதுல விழுகுது, அதை தொந்தரவு செய்யக்கூடாதுன்ற ஒரு அறிவு கூட உனக்கு கிடையாதா? இந்த பாட்டை ரசிக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம் கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு அவர் இவருடைய அறிவு ஜீவித்தனத்தை காட்டுவார். அந்த அம்மா வந்து சிம்பிளா கேட்பாங்க, லதா மங்கேஷ்கரா உங்களுக்கு தேங்காய் சட்னி அரைச்சு தருவாங்க, நான் தானே அரைச்சு தரணும்.
சார், இவருக்கு எப்படி லதா மங்கேஷ்கரினுடைய குரல் இனிமையோ அப்படி அந்த சமையலை ரசிக்கக்கூடிய ஒரு பெண்மணிக்கு அந்த மிக்சியினுடைய சவுண்டு கர்நாடக சங்கீதத்தை விட 1000 மடங்கு இனியது என்று புரிந்து கொள்வதுதான் குடும்பத்தினுடைய மெய்ப்பொருள். நம்ம அறிவு ஜீவித்தனத்தெல்லாம் வீட்டில் காட்டக்கூடாது சார், கரெக்டா? இப்போ நாங்கள் வந்து மேடையில் பேசுகிறோம், ஐயா பார்த்தலாம் நாங்கள் நிறைய மேடைகளில் பேசுகிறோம், திருக்குறள்லேருந்து எல்லாம் பேசுகிறோம். இந்த திருக்குறள்லாம் பேசினா என்னம்மா பண்ணணும்? மேடையோட புத்தகத்தை மூடிட்டு போயிடணும். இந்த திருக்குறளில் இப்போ படிக்கும் போதெல்லாம் ஒரு சின்னதை வள்ளுவரை பற்றி ஒரு கதை சொல்லுவாங்க. வாசுகி அம்மா கிணத்துல நீர் இறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. வள்ளுவர் வந்து வாசுகி அப்படின்னு கூப்பிட்டார். வாசுகி அம்மா பறந்து வந்தாங்க. வாலி அப்படியே நின்னுச்சு. இந்த கதையை நம்ம கேட்டிருக்கோம்ல, இதை நான் படிச்சுட்டு என்ன பண்ணிருக்கணும்? பேசாம இருந்திருக்கணும், கரெக்டா? எங்க வீட்டுல என் வீட்டுக்காரி வாச தெளிச்சுக்கிட்டு இருந்தா. நான் சும்மா இல்லாம இதை டெஸ்ட் பண்ணி பார்ப்போமே, ஜானகி அப்படின்னு என் வீட்டுக்காரி அங்கேயே நின்னா வாலி பறந்து வந்துச்சு. இனிமே கூப்பிட. அதனாலதான் ஒரு புதுக்கவிஞர் ரொம்ப அழகா எழுதினாரு, நீ உன் நண்பனுக்கு நண்பனாய் இருக்கிறாய், அலுவலகத்தில் அதிகாரியாய் இருக்கிறாய், அம்மாவிற்கு அடக்கமான பிள்ளையாக இருக்கிறாய், எப்பொழுது எனக்கு கணவனாக இருக்க போகிறாய்ன்னு கேட்டிருந்தாங்க. எப்பொழுது எனக்கு கணவனாக இருக்க போகிறாய்? வீட்டுல தேவை பெரிய அதிகாரி கிடையாது சார், அறிவாளி கிடையாது சார், ஒரு அப்பா தான் தேவை, ஒரு வாழ்க்கை துணை தானே தேவை. இந்த நிகழ்ச்சி இல்லாதப்ப என் பையன்கிட்ட சொல்றேன், டே படிச்சாதான்டா நல்லது வாழ்க்கையில, படிடா. கண்ணதாசன் ஐயா என்ன தெரியுமாடா சொன்னாரு, படிச்சா நல்லதுன்றது கண்ணதாசன் ஐயா சொன்னாரா, இசை அறிந்தோன் குழல் எடுத்தால் இசை பிறக்கும், திசை அறிந்தோன் படகெடுத்தால் தேசம் தோன்றும், திடமுடையோன் படையெடுத்தால் பகைமை வீழும், அறிவுடையோன் ஏடொன்றே அறிவின் கன்று அவ்வழியே தமிழ் செய்தி வந்ததென்று திடமுடையோன் கைகளிலே திகழ்ந்து நின்று தேன் அமுற தமிழோசை வாழ்க நன்றுன்னு கண்ணதாசன் ஐயா சொன்னாரான்னு. அவனு இப்படியே தான் முறைச்சு பார்த்தான். படிச்சா நல்லது அவ்வளவுதானே, ஏன் இழுக்கிற, சாப்பிட்டா முடிப்பா, ஏன்பா இன்னைக்கு உனக்கு நிகழ்ச்சி இல்லையா கேக்குறாங்க, இன்னைக்கு உங்களுக்கு நிகழ்ச்சி இல்லையா? என் ஒய்ஃபை கூப்பிட்டு சொல்றேன், are you going to waste your life with this Kannadasan guy? என்ன காமிச்சு இந்த சாட் ஜிபிடின்னு ஒன்று வந்திருக்குங்க இதுல போன்ல. ஐயா இந்த சாட் ஜிபிடி எடுத்து கேட்கறாங்க, Google how to put my father in mute அப்படின்றான். இதுக்கு கூகுள் 3 ஆப்ஷன் சொல்லுது. Stitch your father mouth, paste your father mouth, bring your mother in front of him. அவன் மூணாவது ஆப்ஷன் எடுத்துட்டான். இனி நமக்கு கண்ணதாசன் ஞாபகத்துக்கு வரமாட்டாரு, நீ சமமா நான் போறேன். இப்ப வீட்டுக்கு தேவை அதிகாரிகள் அல்ல, அறிவாளிகள் அல்ல, அப்பாக்கள் தான் தேவை என்று உணர்ந்து கொள்வது ஒவ்வொரு ஆணினுடைய மெய்யறிவு, மெய்ப்பொருள். நீயா ரெண்டு குழந்தைங்க பேசிட்டு நம்ம என்ன தெரியுமா நினைச்சிடறோம், நிறைய சம்பாதிச்சிட்டோம், நிறைய சம்பாதிச்சு காஸ்ட்லி பொம்மையெல்லாம் வாங்கி கொடுத்தா குழந்தை சந்தோஷப்படும் நினைச்சிடறோம்ல. காஸ்ட்லியா ஒரு இது வாங்கி கொடுத்துட்டோம்னா சந்தோஷப்படுவாங்க, அவன் கேட்டது தானே இப்படிலாம் நம்ம நினைக்கிறோம்ல. ரெண்டு குழந்தைங்க பேசிட்டு இருக்காங்க. ஒரு குழந்தை சொன்னா, எங்க அப்பா சிங்கப்பூருக்கு ஆன்சைட் போனாரே, வரும்போது எங்க அப்பா சிங்கப்பூர்ல தான் இப்ப இருக்காங்க, சிங்கப்பூர்ல இருந்து வரும்போது எங்க அப்பா எனக்கு ஹெலிகாப்டர் வாங்கிட்டு வந்தாரு, எனக்கு சைக்கிள் வாங்கிட்டு வந்தாரு, விளையாடுறதுக்கு ரிமோட் கார் வாங்கிட்டு வந்தாரு, உங்க அப்பா உனக்கு என்ன வாங்கிட்டு வந்தாருன்னா? இந்த பொண்ணு சொன்னா, உனக்கு விளையாடுறதுக்கு உங்க அப்பா வாங்கிட்டு வந்த பொம்மை தான் இருக்கு, எனக்கு விளையாடுறதுக்கு எங்க அப்பாவே இருக்காரு. சாயந்தரம் வீட்டுல இருந்து வந்தா, ஆபீஸ்ல இருந்து வந்தா எங்க அப்பா தோலை பிடிச்சு தொங்குவேனே, எங்க அப்பா கழுத்தை பிடிச்சு தொங்குவேனே, எங்க அப்பாவோட விளையாடுவேனே. பொம்மைகள் வாங்கி தரக்கூடிய பெற்றோர்களை விட வீட்டில் பொம்மையாக மாறக்கூடிய பெற்றோர்களைத்தான் குழந்தைகளுக்கு பிடித்திருக்கிறது என்று தெரிந்து கொள்வது ஒரு அப்பாவினுடைய மெய்ப்பொருள். சார், நம்ம என்ன நினைச்சிரோம், குடும்பத்துல ஏதோ ஒரு வகையில இந்த உறவுகள் இந்த சில அப்பாக்களை வந்து நம்ம புரிஞ்சுக்கவே முடியாது சார். இந்த உறவுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய வழியை தெரியவே தெரியாது சார். கரெக்டா? எனக்கு நடந்த சம்பவம் சொல்றேன். 2005 இதே மதுரை புத்தக திருவிழா 2005ல முதல் முதலாக புத்தக திருவிழா அப்பதான் தொடங்குறாங்க. முதல் புத்தக திருவிழா 2005ல. நான் போய் எங்க அப்பா கிட்ட சொல்றேன், அப்பா எங்க ஊர், எங்க வீட்டு தனக்கங்குளம், ஐயாவினுடைய முக்குலத்தூர் பள்ளியில தான் நான் படிச்சேன். அப்ப நான் வந்து எங்க அப்பா கிட்ட சொல்றேன், அப்பா புத்தக திருவிழா மதுரையில் ஆரம்பிச்சிருக்காங்கப்பா, எனக்கு ஒரு 4 புத்தகம் வேணும்ப்பான்னு ஒரு 4 புத்தகத்தினுடைய பேரை சொல்றேன். நாலே 4 புத்தகம் தாங்க கேட்டேன். 4 புத்தகம் சொல்லி இந்த 4 அப்படியே முறைச்சு பார்த்துட்டு போயிட்டாரு. மறுநாள் போய் கேட்கிறேன், அப்பா இந்த 4 புத்தகம் பாடினேன். அப்பயும் பதில் சொல்ல முறைச்சிட்டு போயிட்டாரு. மூணாவது நாள் போய் கேட்கிறேன், பயங்கரமான திட்டு. இவங்க பாடத்தை படிக்க மாட்டானுங்க, புத்தக திருவிழால போய் புத்தகம் கேட்கறாங்கன்னு பயங்கரமா திட்டுறாரு. நான் யோசிக்கிறேன், என்னன்னா 4 புத்தகம் தானே கேட்டோம், இதுக்கு எதுக்கு இவ்வளவு திட்டுறாரு, வாங்கியே தரமாட்டேன்ட்டாரு. 10 நாள்ல புத்தக திருவிழா முடிஞ்சிடும், என்னப்பா பண்றதுன்னு யோசிக்கும் போது அப்ப புத்தக திருவிழாவினுடைய பேச்சு போட்டி நடந்தது. மதுரை மாவட்ட அளவில் பேச்சு போட்டி நடந்தது. கிட்டத்தட்ட 250 பேர் அந்த பேச்சு போட்டியில் கலந்து கொண்டார்கள். அந்த பேச்சு போட்டியில் முதல் பரிசாக 5000 ரூபாய் பரிசு பெற்றோம் 2005ல. அப்ப தொடங்கின பயணம் தான் இங்கு தொடர்ந்து கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். இப்ப இந்த 5000 ரூபாய்க்கு புத்தகம் கொடுத்துட்டாங்களா, 10% டிஸ்கவுண்ட், 5500 ரூபாய்க்கு புத்தகம் எடுத்துக்கலாம். வீடு முழுக்க புத்தகத்தை நிரப்பினேன் கொண்டு போய். இப்ப எங்க அப்பா அப்படி ஒரு கெத்தா அப்படி பார்த்தோம், ஜெயிச்சிட்டேன் பாத்தியா, ஒரு புத்தகம் வாங்கி தர மாட்டேன்னு இல்லை, ஒரு 4 புத்தகம் வாங்கி தர மாட்டேன்னு இல்லை, வீடு பூரா புத்தகம், இப்ப என்ன பண்ணுவீங்க அப்படின்னு எங்க அப்பா ஒரு அப்படி ஒரு கெத்தா பார்த்தேன். அவர் எதுவுமே சொல்லல, சிரிச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் எப்ப நான் புத்தகம் எடுத்து பார்த்தாலும் எதுவும் சொல்ல மாட்டார், அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டு மட்டும் போயிடுவார். இப்ப எங்க அப்பா இல்ல, ஜூன் மாசம் இறந்து போயிட்டாங்க. தொடர்ந்து இந்த புத்தக திருவிழாவுக்கு தொடர்ந்து போய் போய் பேசிக்கிட்டே இருக்கோம். கடந்த ஒரு 3 வருடங்களாக எல்லா மாவட்டத்தில் இருக்கிற புத்தக திருவிழாவுக்கு போய் பேசிட்டே இருக்கோம். ஜனவரி மாசம் கடலூர் புத்தக திருவிழாவினுடைய ஒரு பத்திரிகை வந்துச்சு. எங்க அப்பா அந்த பத்திரிகை எடுத்து பார்த்தார், பார்த்துக்கிட்டே இருந்தாரு. திடீர்னு என்னை கூப்பிட்டு சொன்னாரு, தம்பி இந்த மதுரையில புத்தக திருவிழா ஆரம்பிச்சப்ப என்கிட்ட ஒரு 4 புக்கு கேட்டேல, எப்ப 20 வருஷம் கழிச்சு, 20 வருஷம் கழிச்சு எங்க அப்பா கேட்கிறாரு, மதுரை புத்தக திருவிழா ஆரம்பிச்சப்ப என்கிட்ட ஒரு 4 புக்கு கேட்டேல, அப்பா வாங்கி தரல, என் மேல உனக்கு கோவமாப்பா அப்படின்னாரு. நான் சொன்னேன், என்னப்பா 20 வருஷம் கழிச்சு? அதெல்லாம் இல்லப்பா, அதெல்லாம் அப்பயே முடிஞ்சிருச்சுலப்பா, 20 வருஷம் கழிச்சு. இல்லப்பா, நீ அந்த 4 புத்தகம் எழுதி கொடுத்தேல்ல, நான் போய் புத்தக திருவிழால போய் பார்த்தேன்ப்பா, அதோட விலையெல்லாம் கேட்டேன், மொத்தமா 800 ரூபா வந்துச்சுப்பா. அப்பா கிட்ட 800 ரூபா இல்லப்பா, அப்ப அப்பா கிட்ட 800 ரூபா இல்லப்பா. முத நாள் எப்படியாவது புரட்டிடலாம்னு நினைச்சேன், ரெண்டாவது நாளும் எப்படியாவது புரட்டிடலாம்னு நினைச்சேன், எனக்கு கிடைக்கவே இல்லை, எனக்கு வேற வழியும் தெரியல. பெத்த பையன்கிட்ட அவன் ஒண்ணு கேட்டப்ப காசு இல்லைன்னு சொல்லக்கூடிய தைரியம் அப்பாக்கு அப்ப இல்லப்பா, அதனால உன்னை திட்டிட்டேன்பான்னு. மகனிடம் காசு இல்லை என்று ஒரு அப்பாவால் சொல்லவே முடியாது என்கிற வழி, நான் ஒரு அப்பாவாக மாறிய பின்புதான் என் அப்பாவினுடைய முழு வழியும் எனக்கு புரிஞ்சது. என்னுடைய மகன் ஒண்ணு கேட்கும் போது அதை வாங்கி தர முடியாத சூழ்நிலையில் நாம் இருக்கும்போது ஒரு அப்பாவினுடைய வழி என்ன என்பது 20 வருடம் கழித்துத்தான் அவருடைய அந்த வழி புரிஞ்சது. அதுக்காக இந்த அப்பாக்கள் வந்து வீட்டில் எப்பயுமே கொஞ்சம் கடுமையாக இருப்பாங்க, கரெக்டா? கொஞ்சம் கோபமாவே இருப்பாங்க. இந்த உறவுகளுக்கு இந்த 2K தலைமுறை தம்பதியினருக்கு மெயினா சொல்லிட்டு போடுங்க. சின்ன சண்டை வந்தா கூட இன்னைக்கு என்ன ஆயிடுது, முன்னாடிலாம் சண்டை வந்தா என்ன பண்ணுவாங்க, பேசாம விட்டா 10 நாள்ல சரியா போகும், கரெக்டா? எங்க அம்மா கிட்ட எல்லாம் கேட்டிருக்கேன், எப்படி இவரோட குடும்பம் நடத்துற, என்னைக்காவது இவரை விட்டு போலான்னு நினைச்சிருக்கேன். ஏன்னா எங்க அப்பா எப்ப பார்த்தா திட்டிகிட்டே இருப்பாரு, என்னைக்காவது இவரை விட்டு போலான்னு நினைச்சிருக்கியாமான்னு எங்க அம்மாட்ட கேட்கிறேன். 60ஆம் கல்யாணத்துல என்னைக்காவது விட்டு போயிடலாம். எங்க அம்மா சொன்னாங்க, தினம் நினைப்பேன், தினம் நினைப்பேன், எப்படியாவது இவரை விட்டு போயிடலான்னு தினம் நினைப்பேன். ஆனா இவரை விட்டு போனா இவருக்கு மூக்கு கண்ணாடி யார் எடுத்து தருவாங்க, இவருக்கு கீரையை மசிச்சு யாருக்கு கொடுப்பாங்க, இந்த சுகர் மாத்திரையும் பிபி மாத்திரையும் என்னன்னே உங்க அப்பாவுக்கு தெரியாது. நான் விட்டு போயிட்டேன்னா இந்த மனுஷனுடைய நிலைமை என்ன ஆகும்னு நினைச்சு அப்படியே பார்ப்பேன், பரிதாபமா இருக்கும். உங்க அப்பா முகத்தை பார்த்தா பரிதாபமா இருக்கும், போனா போகுதுன்னு வாழ்ந்துட்டு போயிடுவேன் நான்.
பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும் ஆகலூ உற்ற கடை மூத்வ விளக்க உரை. பொருள் இழந்தற்கு காரணமான ஊழ் பேதையாக்கும் பொருள் ஆவதற்கு காரணமான ஊழ் அறிவைப் பெருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாழ்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு மனிதனை பேதை ஆக்கும். உயர்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு விரிவு பெறும். கலைஞர் விளக்க உரை. அழிவுதரும் இயற்கை நிலை அறியாமையை உண்டாக்கும். ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும். பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும் ஆகலூ உற்ற கடை மூத்வ விளக்க உரை. பொருள் இழந்தற்கு காரணமான ஊழ் பேதையாக்கும் பொருள் ஆவதற்கு காரணமான ஊழ் அறிவைப் பெருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாழ்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு மனிதனை பேதை ஆக்கும். உயர்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு விரிவு பெறும். கலைஞர் விளக்க உரை. அழிவுதரும் இயற்கை நிலை அறியாமையை உண்டாக்கும். ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும். பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும் ஆகலூ உற்ற கடை மூத்வ விளக்க உரை. பொருள் இழந்தற்கு காரணமான ஊழ் பேதையாக்கும் பொருள் ஆவதற்கு காரணமான ஊழ் அறிவைப் பெருக்கும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாழ்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு மனிதனை பேதை ஆக்கும். உயர்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு விரிவு பெறும். கலைஞர் விளக்க உரை. அழிவுதரும் இயற்கை நிலை அறியாமையை உண்டாக்கும். ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும். பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும் ஆகலு உற்று கடை மூத்வ விளக்க உரை. பொருள் இழந்தற்கு காரணமான ஊழ் பேதையாக்கும் பொருள் ஆவதற்கு காரணமான ஊழ் அறிவைப் பெருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாழ்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு மனிதனை பேதை ஆக்கும். உயர்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு விரிவு பெறும். கலைஞர் விளக்க உரை. அழிவுதரும் இயற்கை நிலை அறியாமையை உண்டாக்கும். ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும். பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும் ஆகலு உற்று கடை மூத்வ விளக்க உரை. பொருள் இழந்தற்கு காரணமான ஊழ் பேதையாக்கும் பொருள் ஆவதற்கு காரணமான ஊழ் அறிவைப் பெருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாழ்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு மனிதனை பேதை ஆக்கும். உயர்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு விரிவு பெறும். கலைஞர் விளக்க உரை. அழிவுதரும் இயற்கை நிலை அறியாமையை உண்டாக்கும். ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும். பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும் ஆகலு உற்று கடை மூத்வ விளக்க உரை. பொருள் இழந்தற்கு காரணமான ஊழ் பேதையாக்கும் பொருள் ஆவதற்கு காரணமான ஊழ் அறிவைப் பெருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாழ்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு மனிதனை பேதை ஆக்கும். உயர்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு விரிவு பெறும். கலைஞர் விளக்க உரை. அழிவுதரும் இயற்கை நிலை அறியாமையை உண்டாக்கும். ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும். பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும் ஆகலு உற்று கடை மூத்வ விளக்க உரை. பொருள் இழந்தற்கு காரணமான ஊழ் பேதையாக்கும் பொருள் ஆவதற்கு காரணமான ஊழ் அறிவைப் பெருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாழ்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு மனிதனை பேதை ஆக்கும். உயர்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு விரிவு பெறும். கலைஞர் விளக்க உரை. அழிவுதரும் இயற்கை நிலை அறியாமையை உண்டாக்கும். ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும். பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும் ஆகலு உற்று கடை மூத்வ விளக்க உரை. பொருள் இழந்தற்கு காரணமான ஊழ் பேதையாக்கும் பொருள் ஆவதற்கு காரணமான ஊழ் அறிவைப் பெருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாழ்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு மனிதனை பேதை ஆக்கும். உயர்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு விரிவு பெறும். கலைஞர் விளக்க உரை. அழிவுதரும் இயற்கை நிலை அறியாமையை உண்டாக்கும். ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும். பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும் ஆகலு உற்று கடை மூத்வ விளக்க உரை. பொருள் இழந்தற்கு காரணமான ஊழ் பேதையாக்கும் பொருள் ஆவதற்கு காரணமான ஊழ் அறிவைப் பெருக்கும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாழ்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு மனிதனை பேதை ஆக்கும். உயர்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு விரிவு பெறும். கலைஞர் விளக்க உரை. அழிவுதரும் இயற்கை நிலை அறியாமையை உண்டாக்கும். ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும். பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும் ஆகலு உற்ற கடை மூத்வ விளக்க உரை. பொருள் இழந்தற்கு காரணமான ஊழ் பேதையாக்கும் பொருள் ஆவதற்கு காரணமான ஊழ் அறிவைப் பெருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாழ்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு மனிதனை பேதை ஆக்கும். உயர்வதற்கு உரிய விதி இருந்தால் அறிவு விரிவு பெறும். கலைஞர் விளக்க உரை. அழிவுதரும் இயற்கை நிலை அறியாமையை உண்டாக்கும். ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும்.